Hi guys, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆமாம், கனியா ஒரு நாளைக்கு live போகலாங்க.
ஆமா ஆமா, போட்டே பல வருஷம் இருக்கும்ல.
நம்ம அந்த வீட்டில் இருக்கும்போது இந்த புது லைவ் போல.
மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து நீ கேட்ட பள்ளி வச்சுக்கிறது தான் செய்ய போற.
ஆமா.
இவன் ஃபர்ஸ்ட் ஒரு 20 நாள் வீட்டில் இருக்கும்போதே பாப்பா பிறந்தபோது செஞ்சு கொடுமானா டைமே இல்லை. அங்கே போவோம் இங்கே போவோம். பாப்பா வந்து அதெல்லாம் எங்களுக்கு என்ஜாய்மெண்ட் ஆகி போச்சு, செய்ய முடியல. சரி பாட்டு.
ஆமா, இப்போ நான் சென்னை போயிட்டு நேத்தா வந்தேன். அதை நைட் மறுபடியும் இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவேன்.
ஆமாம்,
சாட்டர்டே சண்டே 2 நாள் லீவுங்கிறனால இன்னைக்கு வந்திருக்கேன்.
இவ்வளோதான். இல்லை பாப்பா பார்க்க இருக்க முடியல. எனக்கே கண்ணில் கட்டணுமா இருக்குது. நான் ஒரு வாரம் ஆகி பார்த்தேன். பையன் 10 நாளைக்கு மேலே ஆச்சு. அப்புறம் எப்படி இருக்கு அவன் பிள்ளை
ம். அதான் இப்போ வந்த வாரம் வந்திருக்கேன். மறுபடியும் இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவேன். ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து என்னோட சபதத்தை நிறைவேற்றிக்கலான்னு பள்ளிப்பாளையம் சிக்கனை செய்ய போறேன்.
கிளம்பிடணும். ஆமாம், அது நாட்டுக்கு என்ன செல்வி?
மா, உங்ககிட்ட ஒரு சேலஞ்சு போட்டேன் தெரியுமா? உங்ககிட்ட ஒரு சேலஞ்சு போட்டேன் தெரியுமா?
ஆமா, நினைப்பு இருக்குதே.
அந்த சேலஞ்ச் அப்டேட்டு உள்ள போய் சொல்றேன், இப்போ சொல்ல மாட்டேன்.
எங்க சொல்ற? இருக்குதே.
அதை உள்ள வீடியோ கிளாஸ் சொல்றேன், இங்கேயே நான் எல்லாம் சொல்ல மாட்டேன், வீடியோ கிளாஸ் சொல்றேன்.
சரி, ஆமா, போலாம் வாங்க.
சரி வாங்க வீடியோ கிளாஸ் போகலாம். இன்னைக்கு வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்ய போறோம்.
சிக்கன் தான் செய்ய போகிறோம்.
அதுவும் நாட்டுக்கோழியில.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ம்
வாங்க செய்யலாம். எப்படின்னு
ஓகே, வாங்க வீடியோ கிளாஸ் போகலாம். என்னம்மா பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்யறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கியா?
ரெடி பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணே.
ஆ,
சரி, வந்திருக்கிற ஊருக்கு சரி நேரமாக செய்யலான்ட்டு. நான் எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை 8 மணிக்கு தான் எழுந்திருப்பேன். இன்னைக்கு 6 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன்.
6 மணிக்கு எந்திரிச்சு என்ன வேலை?
எந்திரிச்சே சுறுசுறுப்பாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. சரி நேரமாக செய்யலான்னு படப்படன்னு வேலை அரிசி ஊற வச்சுட்டேன். சரி வெங்காயம் வச்சுருக்கேன்.
ம்,
நீ கறி மட்டும் இருந்தால் பள்ளியை சிக்கன் செஞ்சு நல்லா நல்லா குளிர்கிறதுக்கு சுருக்குன்னு திங்கலாம், சூப்பராக இருக்கும்.
செமையா குளிருது மேல.
ஆமாம் கண்ணு குளிருது,
ஆமா, ஏசியே தேவையில்ல.
நல்லா இருக்குது.
ஆமா, ஃபேனை போட்டே படுக்க முடியல, அந்த அளவுக்கு குளிரு. இன்னைக்கு நாட்டுக்கோழியில செய்ய போறோம்.
சரி நாட்டுக்கோழி செய்யலாம். ஏன்னா எப்பயுமே நம்ம கிராஸ் கோழில் தான் செஞ்சுருக்குறோம்.
ஆ.
இன்றைக்கி நாட்டுக்கோழியில் செஞ்சு சாப்பிட்ணும்.
ம் ம்
அது நல்லா இருக்குது டேஸ்ட். அப்படின்னு செஞ்சதே இல்லை, வீட்டில் தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி நாம செஞ்சு சாப்பிட்லாம்.
ஓகே, சரி நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரிங்கண்ணு.
நான் போன டைமே ஒரு மாசம் இருந்தப்ப 2 வாரம் இருந்தப்பயே செய்யலாம் செய்யலாம்னு செய்யவே முடியல.
ஆமாம், செய்யவே இல்லை. உனக்கு செஞ்ச கொடுக்க எனக்கே அதே கஷ்டமாக போச்சு. சரி இன்னைக்கு செஞ்சிடலாம்.
ம். ஆ okay mummy.
சரி சரி போய் எடுத்துட்டு வா.
சரி நானும் கடைக்கு போயிட்டு வரேன். நீ என்ன பண்ற?
ஆ சரி எடுத்துட்டு வா.
வெங்காயம், சின்ன வெங்காயமா?
சின்ன வெங்காயம் தாங்கண்ணே. பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
சின்ன வெங்காயம் நம்ம வீட்டில் இருக்கிறாலும் இங்கே இருக்கிறாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கொண்டு போட்டு செய்யுங்க, தப்பு கிடையாது. இருந்தாலும் சின்ன வெங்காயத்துக்கு டேஸ்ட்டு, பெரிய வெங்காயத்துக்கு வந்து இனிச்ச மாதிரி இருக்கும். அது வந்து சலசலப்பு இருக்கிறதுனால அது டேஸ்ட்டு கொடுக்காது அவ்வளோ.
ஆமா ஆமா.
அதை நீங்கள் பள்ளிப்பாளையம் சிக்கன் செஞ்சீங்கன்னா சின்ன வெங்காயம் வாங்கி செய்யுங்க, அந்த டேஸ்ட் சூப்பராக. நீ இப்போ ஊருக்கு போகும்போது உனக்கு தக்காளி சட்னி செஞ்சு கொடுத்து இருக்குது. தக்காளி ஊறுகாய் தொக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு வருமா?
இருக்கு இருக்குன்னு ஒரு வாரத்துக்கு வரும். பாதி காலி பண்ணிட்டேன்.
சரி சரி, நல்லா இருந்ததா?
சூப்பரா இருக்குது.
சந்தோஷம். அடுத்த வாட்டி உனக்கு செஞ்சு தரேன். இப்போ வந்து தக்காளி என்ன உனக்கு அப்போ செஞ்சு தாக்கும் போது தக்காளி 50 ரூபாய்க்கு மேலே விற்றுது, இப்போ 25 ரூபாய்க்கு வந்துருச்சு.
ஓ, பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சுனால.
பாதி குறைஞ்சிது. அதான் உனக்கு சரி இப்போ செஞ்சு தரவங்க வந்து இருக்குதுங்கிற.
இப்ப வேணாம், அப்புறம் அடுத்த டைம் வரப்ப வாங்கிக்கிறேன்.
சரி அடுத்த வாட்டி வரும்போது செஞ்சு தரேன்.
ஆ செமையா இருந்தது. டெய்லியும் காலையில அதுதான்.
சரி சரி. ஆஹா
முதல்ல டெய்லியும் ஒன்று சாப்பிடாம போயிடுவேன், இல்லைன்னா கடையில் போய் சாப்பிட்டு போயிடுவேன்.
பாரு.
இப்போ டெய்லியும் தோசை காலையில் சுட்டுப்பேன், அரை ஒரு ஆம்லேட்டு, அவ்வளோதான்.
ஆ போதும், வேலை முடிஞ்சுது. கொஞ்சம் தக்காளி இதை வச்சு தொட்டு சாப்பிட்டு போனால் வேலை முடிஞ்சுது, திருப்தியாகவும் போகலாம்.
ஆமாம், மதியம் ஆஃபீஸில் சாப்பிட்டுப்பேன், நைட்டு மட்டும் கடையில் வாங்கிப்பேன்.
ஆ போதும்.
அந்த நைட்டு கடையில் கட் பண்ண போகிறேன் அடுத்த வாரத்துலேருந்து, அதையும் குறைக்கணும்.
அதையும் ஏதோ ஒன்று வீட்டில் செஞ்சு பாரு, ஏதோ செஞ்சுக்க கண்ணு.
அதான் நைட்டு எதுவுமே சமைக்க போகிறேன்.
சமைச்சு சப்பாத்தி மாதிரி சுட்டுக்க ஏதோ ஒன்று
அதான் அதான் முழுசாக கடையிலேருந்து நான் கட் பண்ணணும்னு பிளானிங்கில் இருக்கேன்.
கட் பண்ணி. ஏன்னா அல்சர் மாதிரி வந்துருக்கணும், அதுதான் எனக்கு பிரச்சனையே.
ஆ ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் சாப்பிட்லாம், டெய்லியும் சாப்பிட முடியல.
ஆ அதையே திங்குதான் கஷ்டமாக போயிடும். நீ அப்படி ஏதோ வீட்டில் எதையோ ஒன்று செஞ்சு சாப்பிடு.
ம், ஆமாம். ஆ பார்ப்போம்.
அவ்வளோ வீட்டில் எத்தனை பொருள் இருக்குது. ஒரு தக்காளி வணக்கிக்கலாம், எதையோ ஒரு காய் வணக்கிக்கலாம், எதையோ ஒன்று செஞ்சு நீ சாப்பிட்டுக்கா.
சரிம்மா சரிம்மா, நான் கடைக்கு போய்ட்டுறேன்.
ஓகே தாங்க. ஆ சரி, போயிட்டு வா.
இப்போ வெயில் பயங்கரமாக அடிக்குது பளீர்னு. ஆ 2 நாளாக மழை மழைனாங்க. நேற்று நான் வந்ததுலேருந்து மழையே இல்லை. ஆ
நாளைக்கு நாளைக்கு கிணத்து மழை தாம்மா, நம்ம ஊர்ல சென்னையில இருக்குது.
ஆமாம்மா, சென்னையில் மழை சொல்லியிருக்கிறாங்க, பட் இங்கே எப்படின்னு தெரில. சரிம்மா போய்ட்டுறேன். அவ்வளோதாங்க, கறி வந்து வாங்கியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஹாஃப் கேஜி. எங்கள் ஊர்லலாம் பாருங்கள், பிளாஸ்டிக் கவரை யூஸே பண்ணுறதில்ல. எந்த கடைக்கு போனாலும் பிளாஸ்டிக் கவர். சின்னதாக மளிகை கடையில இருந்துட்டு எவ்வளோ பெரிய கடைக்கு போனாலும் எங்கள் ஊரில் பிளாஸ்டிக் கவர் கிடையவே கிடையாது. எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட தர மாட்டாங்க காய் கடையில். மம்மி என்ன பண்ணுற? இந்தாச்சு ரெடியா?
நான் அடிக்கடி வெங்காயம் எடுத்து வச்சுட்டேன், இஞ்சி கூட அரைச்சிட்டேன், சாப்பாடு அரைச்சி வச்சுட்டேன்.
சாப்பாடு வச்சிட்டியா?
என்னது?
சாப்பாடு வச்சாச்சா?
ஆ இப்போதான் வச்சுக்கணே.
ஆ
அரிசி வந்து சாப்பாடு வச்சுட்டேன், அரிசி வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன்.
இதுக்கு மெயின் ஐட்டம்
வெங்காயமும் வரமிளகாயும் தான் கட் பண்ணிக்கிறேன்.
அதான் வரமிளகா. ஆ
சின்ன வெங்காயம் 1/4 கிலோ அறுத்து வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 இஞ்சியும் பூண்டு சேர்ந்து 50 கிராமு அரைச்சி வச்சுட்டேன், ரெடியாக இருக்குது.
ம் பார்த்துக்கோ, பியூர் நாட்டுக்கோழியா. அந்த பையன்கிட்ட கேட்டே வாங்கினேன்.
ஆ
அண்ணா காலையில் கிராஸ் கோழி இது மிக்ஸ் பண்ணீங்க, திருப்பி கொண்டாந்துருன்னு சொல்லிட்டு வந்தேன்.
இல்லை இல்லை கண்ணு. ஆ ஆ இப்படி குச்சி கலராக இருந்ததுன்னா நாட்டுக்கோழி தான்.
ஆமாம், காலெல்லாம் பாரு நல்லா கரு கரு கருன்னு. ஆமாம் ஆமாம், நல்லா சிந்தாமணிக்கு குட்டி குட்டி குட்டியா.
காலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஓகே, நாட்டுக்கோழி தான் கொடுத்துருக்காங்க. குட்டியை கட் பண்ணிட்டேன், அதான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
ஆ அதெல்லாம் நான் மறக்க மாட்டேனே.
சரி கண்ணு, சரி.
நம்ம ஊரெல்லாம் பிளாஸ்டிக் கவர் எங்கேயுமே இல்லை, எங்கே பார்த்தாலும் இதுதான்.
ஆ இப்போ இது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பரவாயில்ல.
எந்த கடைக்கு போனாலும் கொடுக்கறது இல்லை. சில்லி கடைக்கு போனாலுமே காய் கடையில இருந்து சில்லி கடை மாலு எல்லா இடத்துலையும் இந்த காய் தான்.
எல்லாமே பேப்பரு இந்த மாதிரி தான்.
இல்லைன்னா வந்து அந்த இந்த கவர் மாதிரி மக்கி போகிற கவர் மாதிரி வந்து இருக்கும்ல, அந்த மாதிரி தராங்க.
சாதா அந்த மக்கி போகிறது. ஓகே சரி, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
பரவாயில்ல, ஆரம்பிப்போம். My ஃபேவரட்
ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்தோம்னா தான் நல்லா நல்லா நம்ம கழுவி நம்ம செஞ்சோம்னா நல்லா காரம் உள்ள இறங்கி டேஸ்ட் நல்லா நம்ம கொடுக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லாம் அது வேகணும், சீக்கிரம் வேகும். சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு சோத்தை கொண்டு போய் சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட்டு, சொல்லறதுக்கே வாய் வரல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா.
அது ஆமாம், அது இன்னைக்கு நாட்டுக்கோழியில் செய்ய போகிறோம்.
சீக்கிரம் செய்வோம், நேரமா சாப்பிடுவோம் இன்னைக்கு.
ரொம்ப சிம்பிள் கிடைக்குதே.
வேற லெவலு. ம்.
நீ சென்னையில் தான் நீ கூட செஞ்சு சாப்பிடலாம்.
ஆமா.
ஒரு வெங்காயம் இருந்தால் போதும், வெங்காயமும் வரமிளகிறது வச்சுக்க, ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நீ இப்போ நான் செஞ்சு தரேன், நீ சாப்பிட்றது சென்னையில் நீ இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுன்னு செமையாக இருக்கும்.
ஆமா.
பெரிய கஷ்டமே தனியாக இருக்கிற பசங்க, தனியாக இருக்கிற பொண்ணுங்க, ஹாஸ்டல் இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட திடீர்னு போய் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ எடுத்து ஷேர் பண்ணி 2 பேர் 3 பேர் இருக்கிறீங்களா, செஞ்சு டக்குன்னு சாப்பிட்டு ஓடிக்கிட்டே இருக்கலாம் ஆஃபீஸ் வேலைக்கெல்லாம்.
சிம்பிள் வேலை தான்.
சிம்பிள் நான் செஞ்சு கட்டுவேன்.
இப்போ நாட்டுக்கோழி இல்லைன்னா பிராய்லர்ல கூட செய்யலாம். சூப்பரா இருக்கும்.
ஆமாம், நாட்டுக்கோழின்னு இல்லை, சாதா கோழியை கூட நீங்கள் செய்யலாம். கறிக்கோழி இருந்தாலுமே இல்லை நாட்டுக்கோழியில் வேணாலும் செய்யுங்க, அது உங்கள் பிரியம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படின்னு சொல்லுவீங்க. நான் எப்படி செய்யற பாருங்க, வீடுகளை வாங்க, நீங்களும் பார்த்து எப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆரம்பிப்போம்.
ஆறுங்க பாருங்க, இப்போ கறி ஒரு 500 ரூபாய்க்கு எடுத்துருக்குறோம். நான் சுத்தமாக கழுவி வச்சுக்கிறேன். ஸ்பூன் மஞ்சள் போட்டு கொஞ்சம் நல்லா கழுவிக்கலாம். மஞ்சள் பூசி தண்ணி ஊற்றலாம் கோழிக்கு. அதான் நீ மஞ்சள் அப்படியே மஞ்சளாக சூப்பராக இருக்கும், மங்களகரமாக இருக்கும்.
ஆன்டிபயோட்டிக்.
மங்களகரமாக இருக்கிறதுக்கு மஞ்சள் பூசி நான் தண்ணி ஊற்றுறேன் கோழிக்கு. எனக்கு சாப்பிட்றது ஞாபகம் தான், அதுக்கு மஞ்சள் பூசி இது பண்ணுறேன். பள்ளி பிரச்சனை செய்யறதுக்கு இரும்பு சட்டியில் மண் சட்டியில் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா செம்மையாக இருக்கும். இரும்பு சட்டியில் செய்யட்டுமானே?
இரும்பு சட்டியில் செய்யலாம்.
இரும்பு சட்டி இருக்குது, அதை எடுத்துட்டு வரேன். அதாவது வெண்ணெய்ங்கிற இது என்ன கொழுப்பு இருக்குது.
கொழுப்பு கொழுப்பு.
அதாவது குண்டா பூரா அப்படியே வள வள எண்ணெயாக இருக்குது. நல்லா கொழுப்புல இருந்தனால நான் பையனை நேற்றே ஆட்டுக்கறிக்கு சொல்லிட்டு வந்தேன். அது நாட்டுக்கோழிக்குமே கொழுப்போட கொடுத்துருக்காங்க. கொழுப்பு வேணும்னா நமக்கு கொழுப்போட தான் கிடைக்குது. இன்னைக்கு வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றி செஞ்சோம்னா இந்த கொழுப்பு இதே நமக்கு போதும். எண்ணெய் இதுலேயே நிறைய விட்டுரும்.
ம்.
இரும்பு சட்டி பாருங்க, அப்படியே வாங்கி
இது பத்துமா? இது பத்துமா 3/4 கிலோ கறிக்கு?
வெந்தா சுருங்கி போயிருங்கண்ணே. ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
ஆ ஓகே.
நம்ம மெதுவாக கலரி விட்டு அப்படியே கப்புன்னு அப்படியே மூடி வச்சோம்னா சரி போயிடும்.
எல்லாம் துருப்பேறிச்சு யூஸ் பண்ணாம.
ஆமாம், நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சிருக்கோம். புது சட்டி வருஷத்துல நிறைய இருக்குது. இரும்பு சட்டி இருந்து மண் சட்டி இருந்து எல்லாம் வச்சுருக்கேன். எத்தனை சட்டி போடாதுன்னு அதை தூக்கி மேலே வச்சுட்டேன். அதை சரி இன்னைக்கு இதில் விளக்கிட்டு செய்வோம்.
எல்லாம் கழுவி எண்ணெய் தேய்ச்சி விட்டோம்னா சரியா போயிடும்.
ஆமாம், நல்லா இதாகிடுச்சு. நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டால் வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ, சரி சீக்கிரம் ஆரம்பிப்போம். எனக்கு வேற பசி டெம்டிங் ஆகுது.
ஆரம்பிச்சிடலாம். பசி எடுத்துக்கிச்சா? நல்லா வெயிட்டு நல்லா சீக்கிரம் இதில் வந்துருங்க. அது வெயிட்டே ஒரு ஆள் தூக்கம் வேணும். இப்படி ஒரு மிளகா காரமாக இருக்கும். காரம் கொஞ்சம் நம்ம கம்மியாக போட்டுக்கோ. அந்த மிளகா
எவ்வளோ மிளகா போட போற?
ஒரு 50 கிராம் போட்டோம்னா போதுங்கண்ணே. இது காரமான மிளகா, அதனால நம்ம வயிறு எரியும் போகுது.
ம். ம்.
அதெல்லாம் கணக்காக போடணும். 50 கிராம் போட்டோம்னா சரியாக இருக்கும். பாரு, வரமிளகாய் நம்ம எடுத்துகிட்டு இந்த கோம்பை எடுத்து நம்ம எடுத்துகிட்டு இப்படி மிளகா இப்படி கிள்ளி விதையை வந்து இந்த பக்கெட்லேயே நம்ம போட்டுக்கலாம். விதையை போடக்கூடாதுன்னு வெறும் மிளகா மட்டும்தான் போடணும்.
ஓ ஓகே ஓகே. ஆ ஆ.
இந்த விதையை இந்த கறிக்கு பொறுத்த அளவுக்கு இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு நம்ம விதை போடாதான் செய்யணும். அதெல்லாம் விதையை நான் எடுத்துருவேன்.
வெறி தான் இருக்கு பாரு. இப்படி
வெங்காயம் எவ்வளோம்மா?
வெங்காயம் 1/4 கிலோ கட் பண்ணாங்க, சின்ன வெங்காயம்.
ஆ
வரமிளகா ஒரு 50 கிராம் போட்டோம்னா போதும்.
Okay okay. காரம் இல்லாத மிளகானா ஒரு 100 கிராம் போடலாம்.
100லாம் வேணாம் சும்மா. ஐயோ அதுமே 50 போட்டோம்னா போதும் சாமி.
எவ்வளோ?
ஏன்னா 3/4 கிலோ கறி தான் இப்போ எடுத்துருக்குறோம்.
ஆ
1 கிலோ கறிக்கு வேணும் நீ சொல்கிறோம் 100 போடலாம். காரம் வந்து நம்ம காரம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்காங்க. இப்போ வந்து 3/4 கிலோ கறிக்கு என்ன நான் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். வரமிளகா வந்து ஒரு 50 கிராம் சின்ன வரமிளகா போட்டுக்கோங்க.
சரி, இப்போ 1 கிலோ செய்கிற மாதிரி இருந்தால் என்ன அளவு சொல்லு?
1 கிலோவுக்கு 1 கிலோ சேலைகளுக்கு வந்து ஒரு 50 கிராம் மேலே கொஞ்சம் சேர்த்து போட்டுக்காங்க.
ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. ம்
நல்லெண்ணெய் செய்கிறேன், நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நம்ம வந்து கோழிக்கறி செய்யணும்னா நம்ம சூடு கண்ணு உடம்புக்கு, அதான் நல்லெண்ணெய் சேர்த்துனோம்னா கொஞ்சம் குளிர்ச்சி. அதுக்கோசரம் நல்லெண்ணெய் தான் இப்போ நான் செய்ய போகிறேன். குளிர்ச்சி உண்டு, இந்த டேஸ்ட்டு நல்லெண்ணெய் செஞ்சோம்னா செமையாக இருக்கும். அதுதான் இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 25 கிராம் மட்டும் ஊற்றிக்கிறேன். ஏன்னா இதுலேயுமே கொழுப்பு இருக்கிறனால எண்ணெயாக மிதக்குது.
ம்
அது எண்ணெய் பாருங்கன்னா ஒரு 25 மில்லி தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு 5-6 எனக்கு சூட்டை தணிக்கணும்.
ஓகே ஓகே. அந்த ஹீட்டை தணிக்கும். கறியும் ஹீட்டு, வெங்காயம் வரக மிளகாய் இத்தனை போடுறதுனால உடம்பு நல்லா ஹீட்டு உடம்பு தூக்கி விட்டுரும்.
வரமிளகா போடுறோம், அதனால நம்ம ஹீட்டு தான்.
ஆ
அதுக்கோசரம் நம்ம நல்லெண்ணெய் செஞ்சோம்னா உடம்பு கொஞ்சம் நல்லது. அதுக்கோசரம் நல்லெண்ணெய் வச்சு செய்கிறது.
ஆமாம், அதெல்லாம் ஜென்ரலாகவே வந்து சனிக்கிழமெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு சொல்கிறது.
அப்போல்லாம் அப்படி எண்ணெய் தேய்ச்சி தண்ணி ஊற்றுப்பேன். எங்கே எண்ணெய் தேய்ச்சி தண்ணி ஊற்றுறோம்? அதனால தான் இப்படியாச்சும் நம்ம நல்லெண்ணெய் உடம்பு சேர்த்துக்கலாம்னு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறோம்.
குளிக்கணும் ஒரு நாள் தலைக்கு நல்லா உடம்பு ஊற வச்சு குளிச்சுனா சூப்பராக இருக்கும்.
ஊற்றுனோம்னா
நல்லா உடம்புல ஹீட்டெல்லாம் இறங்கும்.
இறங்கடே இந்த மழை விட்டுட்டோம். மழை காலம் முடிஞ்சாலும் இப்படி தேய்ச்சி ஊற்றிக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மழை காலத்தில் வேண்டாம், சளி பிடிச்சிக்கும். அதுக்கோசரம்
இப்போ நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ஸ் இவ்வளோதாங்க. கறி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் இது சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, முக்கியமாக நல்லெண்ணெய்.
இது இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இவ்வளோதான், வேற எதுவுமே தேவையில்ல.
இவ்வளோதான். ஆமாம், இப்போ நம்ம ஆரம்பிச்சுக்கலாம், ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா இரும்பு அடிக்கிறதுக்கு மழை காஞ்சிச்சுக்குன்னு டக்குன்னு இப்போ நம்ம கொஞ்சம் கடுகு மட்டும் சொல்லிக்கலாம்.
ம் ம் அவ்வளோதான். இதுதான் உன் ஆயுதம்.
இங்கே பாருங்க, கடுகு பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வரமிளகா போட்டு உடனே செவந்துடும். செவந்துமே நம்ம வெங்காயத்தை எடுத்து கொட்டிக்கிட்டு நல்லா வணக்கிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
ஓகே.
நல்லா பொரிஞ்சிருச்சு, பொரியுது. ஓகே, வரமிளகா போடுற காரம் செமையா இருக்கும்.
வரக மிளகா போட்டோன்னே வீடே ஒரு தாண்டவம் மாதிரி.
அதுதான் இந்த இது போட்டுட்டாங்க காரத்துக்கு. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம்.
இந்த பள்ளிபாளையம் சிக்கன்லேயே மெயின் டாஸ்க்கு இதுதாங்க.
இதுதான். சரி, இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். மிளகா வந்து கரு விட்டுறாதீங்க. நம்ம போட்டு செவந்ததுமே உடனே வெங்காயத்தை கொட்டிக்கணும். இவ்வளோதான் பாருங்க, எவ்வளோ சிம்பிளான வேலை. சரி, அது ஏறுது பரவாயில்ல. வந்து பண்ண காரம் தான். இதுதான் பெரிய பிரச்சனையே கிடையாது.
வாய்க்கு வக்கனையா சாப்பிடணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
நல்லா வணக்கணும்.
வணங்குற வாட்டி இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டோம்னா நல்லா வதங்கல ஒட்டிக்கும். கேட்க முடியும் காரம் இருந்து
அம்மா, இந்த ரெசிபிக்கு ஏன் பள்ளிப்பாளையம் சிக்கன் பேர் வந்தது?
பள்ளிப்பாளையம் சிக்கனா? ஏன்னா சிம்பிளா பள்ளிப்பாளையத்துக்கார செஞ்சு செஞ்சு சாப்பிட்றதுனால இது பேரு பள்ளிப்பாளையம் சிக்கன்.
ஆமா, ஆக்சுவலா இந்த டிஷ்ஷோட சொந்தக்காரே நம்மன்னு கூட சொல்லிக்கலாம். நம்மலாம் கிடையாது, நம்ம ஊரு பள்ளிப்பாளையம்.
பள்ளிப்பாளையம் இப்போ இதை பார்த்து எல்லா நாட்டிலுமே செய்கிறாங்க. சென்னை எல்லா ஊரும் மதுரை ஃபேமஸ் ஆயிடுச்சு.
இப்ப ரீசெண்டா நல்லா ஃபேமஸ் ஆயிருச்சு பள்ளிப்பாளையம் சிக்கன். சென்னையிலலாம் பள்ளிப்பாளையம் சிக்கனு, சிந்தாமணினா நல்லா ஃபேமஸ் இப்பெல்லாம்.
கணே சிந்தாமணிங்கிறது தேங்காய் போட்டால் சிந்தாமணிக்குன்னு பள்ளிப்பாளையம் சிக்கனு மொத்தம் ரெண்டும் ஒரே டிஷ் தான்.
தேங்காய், ஆமா, தேங்காய் பால்னா பள்ளிப்பாளையம் சிக்கனு. ஆமா.
தேங்காய் ஒன்று தான் வித்தியாசம்.
ம்.
தேங்காய் எதுக்கு போடணும்னா காரம் சுள்ளுன்னு உரைக்கிறதுனால நம்ம தேங்காய் கட் பண்ணி போட்டு நம்ம சாப்பிடணும். இந்த தேங்காய் இனிப்புக்கு இந்த காரத்துக்கு.
ஆனா எனக்கு தேங்காய் போட்டா பிடிக்காது. கறி சாப்பிட்றப்ப தேங்காய் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆமாம், அதனால தான் நான் தேங்காய் போடுறது இல்லை, வேற ஒன்றும் இல்லை இதுக்கு.
ஆ.
இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
இப்ப இந்த இதுவே இப்ப ரீசெண்டா ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. பள்ளிமல்லி சிக்கனு, சிந்தாமணி, கோச்ச வறுவல்.
ஆ ஆ அப்படி எதுவும் கேட்டால் அதையும் செய்வோம் நாம.
அதான் அப்புறம் கோச்ச வறுவல்னா அந்த சண்டை சேவல் இருக்குல்ல, அதை வச்சு செய்வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இப்ப எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒரே டிஷ் தான் வேற வேற பேர்ல எல்லாம் இப்ப செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ அதான் பேர் மட்டும் இது. சரி, இஞ்சி பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு 50 கிராம் அளவு எடுத்து வச்சு அரைச்சி வச்சுக்கிறேன், சேர்த்திக்கலாம்.
இதெல்லாம் ஒரு நேரத்துக்கு சைடிஷ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா தரமா இருக்கும்.
ஆ
நான் அடுத்த வாரம் போய் சென்னையில போய் செய்யறேன் இதை. என் ரூம்மேட், என் இப்ப ஆபீஸ்ல ஆபீஸ் மேட் இருப்பாங்க, அவங்களே செஞ்சுதாடா செஞ்சுதாடா கேட்டே இருப்பாங்க ரூம்ல எல்லாம்.
ஆ ஆஹா
ஒரு வாரம் போய் செஞ்சோமே ரூம்ல.
செஞ்சீங்களா?
பசங்கெல்லாம் போய் ஒரு வாரம் செஞ்சேன். எல்லாம் காரத்துல காது அடைச்சுக்கிச்சு.
நீ தான் அள்ளி போடுவிய போக இங்கே ஒரு குத்தே அல்லனு. இது காரம் ஒரு அளவுக்கு சாப்பிட்டாங்க. ரொம்ப காரம்னா வவுதான் எரிச்சு எடுத்துக்கோங்க.
அடுத்த வாரம் போய் மறுபடியும் ஒரு சமையல் ப்ரோக்ராமா போடுறேன்.
போடு போடு, நானும் பார்க்குறேன் கொஞ்சம் சமையல்ல.
ஆ,
இது எனக்கு இஞ்சி பூண்டு போட்டாவே ஓகே, அதனால தான். சரி, இப்போ கறி போட்டுக்கலாம்.
ஆ,
இஞ்சி பூண்டு பச்சை வாசம் அடங்கிச்சு, கறி சேர்த்து வைக்கிறோம். எப்பவுமே நம்ம கறி வந்து நல்லா கழுவுனோம்னா கழுவி அள்ளி போடணும். ஏன்னா உள்ள தண்ணி நிற்கும். தண்ணி வரும் எப்படி நம்ம கழுவுன அந்த அதனால தான் அப்படி அள்ளி போட்டுக்கணும். நம்ம நீயும் செஞ்சா இப்படி அள்ளி போட்டு செய்யும்.
ஆமா, நான் எப்பயுமே அப்படிதான் செய்வேன்.
ஆ ரைட்டு கடு.
எந்த கறியா இருந்தாலும் சரி, கையில எடுத்து எடுத்து தான் போடணும்.
ஆமா, அள்ளி போடணும். ம்
இப்ப அந்த நாட்டுக்கோழியோட கால் அந்த கருகருன்னு பார்த்தாதான் நமக்கு அந்த ஒரு நாட்டுக்கோழி ஃபீலே வருது. இல்லைன்னா அந்த கிராஸ் கோழி கலந்து விட்டுறாங்க.
ஆமா, மெயினா அந்த கிராஸ் கோழியை தான் எங்க ஊர்ல கலந்து. நானும் வந்து வாங்கி வந்து குழம்பு வச்சு தரோம்னா அந்த டேஸ்டே வராது. நாட்டுக்கோழி குழம்பு சாதாரணமா வச்சு தராலும் பயங்கர டேஸ்ட் வரும். அது கிராஸ் கோழி எவ்வளவு தங்க தங்கமா செஞ்சாலுமே அது டேஸ்ட் சல்லுன்னு போயிருதே. அது ஒரு கவுச்ச வாசம் அடிக்குது, பிடிக்க மாட்டேங்குது எனக்கு.
ம். இன்னைக்கு நாட்டு
பாப்பா உப்பு பாருங்க, தேவையான உப்பு போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு இதில்.
ஆ.
இந்த உப்பு எப்பயுமே நம்ம ஜாடி நிறைய நம்ம உப்பு வச்சுக்கணும். அப்பதான் நம்ம வீட்டுக்கு வந்து லட்சுமி கிளாஸ் எப்பயுமே இருக்கும்.
ஓ!
உப்பு பாருங்க, நிறைய நான் வாங்கிட்டு வந்தேன். அது உப்பு வந்து நம்ம அதுங்கன்னு வெள்ளிக்கிழமைனா வாங்கிட்டு வரணும் மாமா.
ஓ!
ராசி பலன் அப்பன்னு சொல்றாரு. வெள்ளிக்கிழமைனா காலையில எந்திரிச்சு பால் போடல, அப்ப வந்து நான் உப்பு மஞ்சத்தூள் பால் மூணு ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்துருவேன்.
ஆமாமா. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாரி சம்பளம் வாங்குறோம்ல, மாசம் சம்பளம் வாங்குனோனே முதல்ல வந்துட்டு வீட்டுக்கு வந்து உப்பு மஞ்சத்தூள் வாங்கிட்டு போனோம்னா, நல்லா காசு சேரும்.
ஆமா. அதான் லட்சுமி தான் இது.
இது வந்து ஒரு சிலர் நம்புவாங்க, நம்பல. பட் அது எனக்கு நம்பிக்கை இருக்கு அதுல.
நான் நம்புவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
<laughs> ஆ.
வீட்டுல பாரு உப்பு பாயிட்டு பாரு, பாரு இங்க கொட்டி இங்க உப்பு மீதி இருக்குது.
ம்.
கண்ணாடி ஒரு பாரு.
இப்ப நீ சொல்றது அதே கான்செப்ட் தான். வெள்ளிக்கிழமை நம்ம செலவு பண்ற மொத செலவு வந்து இதுக்காக இருந்ததுன்னா அது நல்லா இருக்கும்னு சொல்ற.
ஆமா, உப்பு வேணும்.
நீ வாரத்துக்கு சொல்ற, நான் மாசத்துக்கு சொல்றேன்.
சரி, மாசம் சம்பளம்ல அது பசங்க நீங்க அப்படி.
ஆ, அதான் அதான் அதான்.
இப்ப நாங்க வந்து கடைக்கு போறதால நம்ம வாரம் வாரம் ஒரு பாக்கெட் உப்பு மஞ்சத்தூள் இப்போ அதை வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம்.
வாரம் அது உப்பு இந்த கொட்டி மீதி உப்பு இருக்குது, மீதி கொட்டி வச்சிடுறாங்க.
ம்.
ஜாடி நிறைய உப்பு இருக்கும். அதே மாதிரி ஜாடிக்கு அடியில் வந்து காசு வைக்கணும்.
ஓ!
அது எப்ப நான் வச்சிருக்கேன், 5 ரூபா காசு வச்சிருக்கிறேன். ஜாடிக்குள்ள காசு வைக்கணும்.
யாரும் திருடங்க வந்தா திருடிட்டு போயிட போறாங்க அந்த ரூ. 5.
என்ன ஒரு 5 ரூபா திருடிட்டு போய்
வீடியோல சொல்லிட்டேன் அங்க காசுல வச்சிருக்கேன்ட்டு.
ஒரு 5 ரூபா தான் வச்சிருக்கேன், 5 ரூபா காசு.
<laughs>
ஒரு ஸ்பூனு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டுக்கோ போதும். ஏன்னா முதலுக்கே நான் மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கிறேன், அதனால அது நல்லது கொஞ்சம் வைக்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு 5 ரூபா போட்டு இனிமே காசு வச்சிருக்கிறேன்.
ம்.
இதுலேயும் ஒரு 5 ரூபா காசு போட்டு வச்சிருக்கேன் நான். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம செஞ்சோம்னா நமக்கு ஒரு மனசு திருப்தியாக ஒரு சந்தோஷமா இருக்கும். நமக்கெல்லாம் ஒரு 10 ரூபா நின்னாலும் நமக்கு ஒரு சந்தோஷமே.
ஆமா.
அதனால எனக்கு என் கையில் எப்பவுமே ஒரு 10 ரூபா நிற்கும். இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே கையில் எப்பயுமே ஒரு 10 5 நான் கையில் வச்சுருப்பேன்.
எப்பயுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
பெருசா இல்லை, ஆமாம், இல்லைன்னு சொல்லக்கூடாது. 10 ரூபா இருந்தாலும் நம்மகிட்ட இருக்குது இல்லை, அதுதான் ஒரு இது. அதனால இந்த வருஷம் கரெக்டாக தான் இந்த 3/4 கிலோ கறிக்கு.
ஆ.
இன்னும் இது வெந்துச்சுன்னா அப்படியே சுண்டிடும், கரெக்டாக இருக்கும் நமக்கு.
ஒரு காலத்துல இப்ப நீ சொல்ற பாத்தியா, கையில வந்து ஒரு ரூ.
ஆ ஆமாம்.
5 வச்சுக்கணும், ரூ. 10 வச்சுக்கணும்னு.
ம்.
இப்ப வந்து என்ன எடுத்துக்கோவேன், சம்பளம்னு ஒண்ணு வாங்குறோம்.
ஆ
அதை வந்துட்டு ஏடிஎம் கார்டுல நான்லாம் பணத்தை கையில பார்த்தே பல வருஷம் இருக்கும். ஒரு நம்ம வந்து ஒரு பேசிக்கா வந்துட்டு ஒரு ஏடிஎம்ல இருந்து ஒரு ரூ. 5000 எடுத்தோம்னு வச்சுக்கோவேன், ஒரு மளிகை கடைக்கு போனோம்னா ரூ. 100 ரூ. 200 செலவு பண்ணா கணக்கு தெரியும்.
ஆ ஆமாம்.
இப்பெல்லாம் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, இந்த போன் பே யூபிஐன்னு போறதுனால ஸ்கேனு ஸ்கேனு ஸ்கேனு, எவ்வளவு செலவு பண்றேன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆ இப்படியா? ஆ பாரு.
அக்கௌண்ட் ஒரு 10,000 ரூபா இருக்கும், ஒரு ஒரு வாரம் கழிச்சு பார்ப்பேன் 1000 ரூபா தான் இருக்கும். எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமா, அதுதான் கையில வச்சு நம்ம செலவு பண்ணி கணக்கு எடுத்து எடுத்து கொடுத்தோம்னா தான் இதுக்கு இவ்வளவு கொடுத்தோம், இதுக்கு இவ்வளவு மாசத்துல இவ்வளவு நமக்கு செலவாச்சு பண்ணு அப்படின்ட்டு.
ஆமா, கரெக்டு. நானும் தான் ஃபாலோ பண்ணணும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன், முடியவே மாட்டேங்குது.
ஆ அதான் பண்ணுங்கண்ணே.
அக்கௌண்ட்ல பெருசா ஒரு காசு இருக்கும், ஒரு வாரத்துல பார்த்தோம்னா அந்த காசு எதுக்கு போறது தெரியல.
ம்.
அப்புறம் டிரான்சாக்ஷன் எடுத்துட்டு பார்த்தா 10 ரூபா 20 ரூபா 100 ரூபா சில்லற சில்லற செலவா இருக்கும்.
ஆ ஆ
அந்த சில்லற செலவு தான் பார்த்தா கடைசியில ஒரு பெரிய செலவா நமக்கு தெரியும்.
பெருசா இருக்கும்.
இனிமே நான் அந்த பழக்கத்தை கொண்டாடணும்.
என் பழக்கத்தை நீ கொண்டு வா, அதான் கையில எப்பயுமே 10 ஆ
ஆமா, ஒரு ஏடிஎம்ல இருந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்தா கூட ஒரு 100 100 ரூபா செலவு பண்ணா ஒரு 10 பேத்துக்கு கொடுக்குறப்ப நமக்கே அந்த சாட்டிஸ்பேக்ஷன் வரும்.
தெரியும்.
பணத்தை இல்ல இல்ல ஆ ஆ
ஆனா எல்லா காசு செலவாயிருச்சு நமக்கு அப்படின்னு. எல்லா காசு நமக்கு செலவாயிருச்சு அப்படின்னு உனக்கே அந்த இது தெரியும் எப்பயுமே.
ஆமா, அந்த கணக்கு தெரியும், நம்ம கட்ட கொஞ்சம் இறுக்கி பிடிக்க முடியும்.
ம்.
ஓகே என்ன இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லிட்டு பிடிக்க முடியும்.
ஆமா.
அக்கௌண்ட்ல ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இது எத்தனை பேர் இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஐயே.
யூபிஐ வந்துட்டு உண்மையாலுமே வந்து வரம் கிடையாதுங்க, சாபம் தான் எல்லாருக்கும்.
ஆமா, அது நம்ம அதுல இருக்குது. போ இதை வாங்க, இந்த இப்படி இப்படி போன இப்படி காட்டுறாங்க, வந்துடுறாங்க, போன இப்படி காட்டுறாங்க. நான் அப்படி இல்லை, கையில தான் கொண்டு போய் எங்க போனாலும் 100 50 எங்கடா கையில காசு கொண்டு போய் இது இவ்வளவு செலவு எனக்கு தெரியும்.
நான் இப்பதான் ஒரு ஏடிஎம் இருந்து ஒரு 2000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனா என்ன பர்ஸ் எடுத்துட்டு போறதில்ல எங்கேயுமே. இதுதான் பிரச்சனை, ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டேங்குது. டெக்னாலஜி வளர்றதே தவிர ஒரு சைடு அட்வான்டேஜ் இருந்தாலும் ஒரு சைடு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. ஹார்ட் கேஸை கையில பார்த்தாதான் அந்த ஒரு ஃபீலே வரும். ஒரு காலத்துல எல்லாம் சம்பளம் எல்லாம் ஒரு தறி இப்ப எப்படி நூல்லாம் போட போவே இல்லம்மா.
ஆமா
ஆனா ஒரு வாரம் 200 ரூபா எங்க அம்மாவுக்கு வருமானம்.
ஆமா,
அந்த 200 ரூபா கையில வாங்கினாலே ஒரு சந்தோஷமா இருக்கும்.
பயங்கர சந்தோஷமா இருக்கும் எனக்கு.
இப்போ நம்ம என்னதான் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கினாலுமே அது ஒரு ஃபீலே வர மாட்டேங்குது. ஏதோ
எனக்கு தான் கண்ணு, எனக்கு இப்ப சம்பளம் போன்ல போட்டு விட்றாங்களா, கையில காசு தரணும். ஃபர்ஸ்ட்லாம் வந்து அரியர் இந்த மாதிரி கையில கொடுத்தாங்க. அரியெல்லாம் அப்பாட்ட வந்து சொல்லவே மாட்டேன். இந்த அரியர் காசுலாம் எனக்கு தான் வச்சுக்குவேன். இப்ப எதை போட்டாலும் போன்ல போட்டாலும் எல்லாம் அப்பா அக்கௌண்ட்டுக்கு போயிருது. ஒரு பைசா பயன் சொல்ற மாதிரி ஒரு பைசா என் கைக்கு எடுக்க முடிய மாட்டேங்குது. அப்படியே இருந்தா எதுக்கு எடுத்தா இவ்வளவு காசு குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறாரு. போய் நீயே எடுத்துட்டு வாப்பான்னு அவரையே இப்போ ஒப்படைச்சிட்டேன். நான் எடுக்கிற வேலையே கிடையாது.
அதான் அந்த சம்பளம் வாங்குற ஃபீலே வர மாட்டேங்குது. ஏதோ ஒரு நம்பரு அக்கௌண்ட்ல ஒரு நம்பர் விழுவுது, அவ்வளவுதான்.
ஆமா.
செலவு பண்றோம் இல்லைன்னு சொல்லல, பட் அந்த செலவு வந்து நம்மளோட கை மீறி போயிட்டு இருக்கு. அந்த செலவுலாம் கணக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமா,
கையில கொடுத்தோம்னா கணக்கு தெரியும், இங்க இவ்வளவு கொடுக்குறோம், இவ்வளவு கொடுக்குறோம், இன்னும் மீதி இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லி கணக்கு தெரியும்.
குடுக்குறேனே.
அது தெரிய மாட்டேங்குது.
ஆமா,
பாப்போம், இதை நான் வந்து இந்த நியூ இயர்ல இருந்து இந்த ரெசல்யூஷன் நான் ஃபாலோ பண்ண போறேன். அந்த ஃபோன் பே யூபிஐ தான் ஃபர்ஸ்ட் அன்இன்ஸ்டால் பண்ண மாட்டேன். ஏதோ ஒரு அவசரத்துக்கு உதவும், பட் இருந்தாலும் மெயின் ப்ரையாரிட்டி கையில இருந்து செலவு பண்ணலாம்னு ஒரு முடிவுல இருக்கேன்.
இருக்கணும், வேணும், அது வேணும். என்ன தூரத்துல இருந்து போறது இந்த மாதிரி கொண்டு போ, இப்படி பரவாயில்ல. கையில கொண்டு போறதும் கொஞ்சம் ஆபத்து தான். பணம்லாம் கையில வச்சிருந்தே பிரச்சனை தான் வரும்.
அதான் எல்லாத்துலயுமே வந்து நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து தான்.
கெட்டது இருக்குது. ஆமா,
பார்ப்போம், அந்த ஒரு பழக்கத்தை நான் கொண்டாடுறேன் நியூ இயர்ல இருந்து. என்னோட ரெசல்யூஷன், நீங்களும் உங்களோட நியூ இயர் ரெசல்யூஷன் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரி சரி.
கேப்ல தண்ணி ஊத்திட்டியா?
தண்ணியே ஊற்றல கண்ணே, நம்ம உப்பு மஞ்சள் தூள் மட்டும்தான் போட்டேன்.
ம்.
அப்படி இது வெந்துக்கிட்டு இருக்குது. சரி, இந்த தண்ணியெல்லாம் சொன்னோடி தான் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். இது அப்படியே வேகட்டு மூடி வச்சு வேக வைக்கிறேன்.
வாசம் சும்மா கும்முன்னு வருதே, செமையா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணே.
ம்.
அது இல்லாத நல்லெண்ணெய் நெஞ்சுக்கு வலுவுக்குண்ணே, நெஞ்சுக்கு அவ்வளோ நல்லது வலுவு. அதில் தான் நல்லெண்ணெய் ஊற்றி நான் செய்கிறேன்.
யார் சொன்னாங்க? உங்க பாட்டி சொன்னாங்களா?
எங்கள் அம்மா சொல்லிச்சு. எங்கள் ஆயாவை சமைச்சதை நான் பார்த்ததே இல்லை.
உங்க ஆயா பார்த்திருக்கியா?
எங்கள் ஆயா பார்த்துக்கணும். ஐயோ, எங்களுக்கு எங்கள் ஆயா தெரியும். எங்கள் ஆயானா அப்பா பார்த்த அம்மா இல்லை, அம்மா பார்த்த ஆயா தான் தெரியும்.
ஓ,
அவங்க தான் இருந்தாங்க. எனக்கு எங்கள் தாத்தம்மா சேலம்.
எந்த ஊரு? ஓ, ஆடா ஆமால,
ஏ தாத்தமாடா, ஏ நானும் நம்ம பாப்பாவை தாத்தம்மா தான் சொல்லுவேன்.
தாத்தம்மாவா?
தாத்தம்மா, நாங்கள் தாத்தம்மானா இல்லை. இப்போ வந்து அப்பதான் அப்பதான் கூப்பிடுவாங்க.
ஆமா, அப்பாவோட அம்மா அப்பா தான் வரும், தாத்தாவோட அம்மா தாத்தம்மா வரும்.
அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா. ஆமா, அம்மாவோட அம்மாவை தான் தாத்தம்மா நாங்கள் கூப்பிட்டோம்.
நீ நீ அப்பத்தா அப்பத்தா.
அப்பாவோட அப்பத்தா அப்பதான் கூப்பிடுவேன். நம்ம நான் அம்மான்னு கூப்பிட்டு சாமி.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆயா எப்படியா கூப்பிட்டோம், அதெல்லாம் தப்பே இல்லை.
ம்.
ஓகே, நம்ம வாரிசு உரிமையா எப்படி கூப்பிட்டாலும் சரி, நீல வேணும்னு கூப்பிட்டாலுமே எனக்கு சந்தோஷம்தான். ஆமா கூப்பிட்டுக்கணே.
அப்ப நான் அப்படியே கூப்பிட வைக்கிறேன் பாரு.
ஏய் எங்க அம்மா கூப்பிடுறேன்னு நினைச்சுக்குவேன். எனக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா, நீலவேணியே கூப்பிட்டோம். இப்ப சங்கல நீ நீலவேணி தான் கூப்பிடுவான்.
ம்.
போன உரிமையா நீலவேணி அப்படிம்பா. எங்க அண்ணன் மட்டும் பையன் நீ நீலவேணியே தான் கூப்பிடுவாங்க.
அ.
ஒருத்த மட்டும் எனக்கு தெரியும் உங்களுக்கு சங்கு, அவன் அப்படியே தான் கூப்பிடுவான். அதெல்லாம் கோச்சு கூட சந்தோஷம் முடியாது. நமக்கு பேருட்டு கூப்பிட நமக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க. நம்ம பேர் விட்டு என் பேத்தி வந்து நீ நீலவேணின்னு கூப்பிட்டா எங்க அம்மாவே பிறந்து வந்த மாதிரி எனக்கு பயங்கர ஃபீல் ஆயிரும்.
இது இது
எங்க அம்மா கூப்பிடுற மாதிரி எனக்கு பயங்கர சந்தோஷம் இருக்கும். எங்க பாப்பா வந்து என்னை நீலவேணி தான் கூப்பிடணும். நீ அப்படியே கூப்பிட சொல்லுங்க பாப்பால.
ஆமா, அது செல்லமா கூப்பிடுறது.
பேர் விட்டு கூப்பிட்டா எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும். அப்படியே அந்த சின்ன வயல அழகா நீலவேணின்னு வளரிக்கிட்டு சொன்னானா அது எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா?
ம்.
ஐயோ அதெல்லாம் கொடுக்கணும்னா கோடி கோடி பணம் இருந்தாலும் அதெல்லாம் வேஸ்ட்டு. இப்படி ஒரு பாப்பா கூப்பிடுவது பயங்கர சந்தோஷம் இருக்கும்.
கூப்பிடும் கூப்பிடுவோம். ம்.
கொஞ்ச நேரம் வேட்டு தாங்க, தண்ணி வருதுல சுண்டுட்டு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ சரி. ஆ ஓகே.
செம்மையா அதே வேகு பத்தியா
ஆமாமா, சூப்பர். ஆஹா,
வாசம் மாதிரி இஞ்சி பூண்டு வாசமோ இந்த நெல்லெண்ணெய் வாசமோ அப்பா இந்த வரமிளகா மணமும் நல்லா இருக்குது கும்முன்னு.
அருமை.
இந்த தண்ணியெலாம் பத்தாது, நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்.
ஆமா, ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் இதாகும், அதனால.
லேட் ஆகும். அதெல்லாம் தண்ணி கொஞ்சம் நீங்கள் நல்லா கறி முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம வேவிச்சு கேட்கணும். அப்போ தான் கறி நல்லா வேகும். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேங்க. கறி தண்ணி சுண்டுது, நான் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
காரம் கரெக்டா இருக்கான்னு பாருமா.
காரம் நல்லா சுள்ளுன்னு நல்லா இருக்குதுன்னு இன்னைக்கு பாரு, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எவ்வளோ சுருக்குன்னு பார்த்தியா, நல்லா இருக்குது, நல்லா இருக்குண்ணே.
தரமா இருக்கு. பிராய்லரோட இந்த டேஸ்ட் செம்மையா இருக்கு.
ஏன்னா இது நாட்டுக்கொள்ள, இது என்ன விலை அது என்ன விலை, அது கிலோவே 200 ரூபா 150 வருது.
ஆ, காரம் ஆமா கரெக்டா இருக்கு. காரம் காரம் சுருக்குன்னு ஏறுது வாயில.
நீ இன்னும் வர மிளகா அள்ளி வச்ச. இது வந்து இந்த சின்ன மிளகா காரம் செமையா இருக்கும், ஊர்பட்ட காரம்.
ம்.
அதனால 50 கிராம் கூட போடல, 50 கிராம் கொஞ்சம் நான் குறைச்சிக்கிட்டேன்.
ஆ
ஒரு 40 கிராம் அளவு தான் போட்டுக்கிறேன். 10 கிராம் அளவு நான் குறைச்சிக்கிட்டேன். நீங்கள் இந்த பெரிய மிளகாய்னா ஒரு 50 கிராம் போடலாம்.
ஓகே. ஆக்சுவலாக இதில் மசாலா எதுவுமே இல்லைங்க.
ஆமாம்,
அந்த உப்பு மஞ்சள் தூள் மட்டும் தான் அடிஷ்னலாக போட்டது, மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்லி நம்ம சொன்னது மட்டும்தான்.
வெறும் இந்த வெங்காயம் வரமிளகா இஞ்சி பூண்டு தான், அந்த மூணே தான். மூணு இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே தேவை, நம்ம செஞ்சிடலாம். வரும். ஏன்னா இந்த கறி நல்லா வேகணும். அதில் கொஞ்சம் நம்ம தண்ணி கறி முழுகிற அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். ஒரு நாள் வெந்துடும். பாருங்க, இந்த கறி முழுகிற அளவுக்கு வச்சுக்கிறேன்.
சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம்.
அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா இந்த இரும்பு சட்டிக்கு வெந்துடும். நல்லா மூடி வச்சு வேக வச்சிடும்.
A few moments later.
நம்ம ரெடி ஆச்சா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாரு.
ஆஹா,
நல்லா இப்படி கொஞ்சம் சொல சொலன்னு இப்படியே இருந்தா நம்ம சோத்துக்கு ஊற்றி பேஞ்சு சாப்பிட்டு நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா, சாப்பாடு கரெக்டாக இருக்கும். கறி வெந்துருச்சா?
கரெக்டாக இருக்குல்ல? என்ன பார்க்க வெளியே நல்லா வெந்திருக்கும்.
ஆஹா, செமையா இருக்கு பாக்குறப்ப.
நீ சாப்பிடு, நீ டேஸ்ட் பண்ணி பாரு.
ம்.
வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். வெந்திருக்கும் அதெல்லாம். ஏன்னா இரும்பு சட்டி இல்லை, வெந்திருக்கும்.
சூப்பராக இருந்துச்சு.
வந்துச்சுல்ல பார்த்தியா?
டேஸ்ட்டு சக்கையாக இருக்கு.
ம்,
அடிபொலி.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா இது வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பு சன்னமாக தான் வச்சுருக்கேன். அடுப்பு அப்படியே சன்னமாக வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வந்து அடுப்பு அமைச்சிடலாம். வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி பள்ளியை சிக்கனும் கொள்ளு ரசம் தான் இருக்குது. இன்றைக்கி எல்லாரும் சேர்ந்து நம்ம சாப்பிடுவோம்.
கொள்ளு ரசமா?
கொள்ளு ரசம் நேற்று வச்ச ரசம் கொள்ளு ரசம். கொள்ளுப்பருப்பு பாட்டி ரசம் அப்படியே இருக்கு. அந்த கொள்ளு ரசம் பாரு, போதும் ரசம்.
ம்.
இன்னைக்கு இந்த நம்ம பள்ளி வச்சுக்கணும்.
ஓகே. நம்ம ரொம்ப நேரமா அடுப்புட்டே நிக்கிறியே.
ஆமா கண்ணு,
நானே ஒரு 2 ரவுண்டு காலி பண்ணிட்டேன். டேஸ்ட் பண்றேன் டேஸ்ட் பண்றேன்ட்டு.
இது வந்து சாதா கோழியா இருந்தால், போண்டா கோழியா இருந்தால் சீக்கிரம் வெந்திருக்கும். இது நாட்டு கோழி வண்டிங்கன்னா இவ்வளோ நேரம் வேகுது வேகுது.
கிட்டத்தட்ட அரை மணி நேரமா வேகுதா?
ஆமா, இதே குக்கரை நம்ம குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் குக்கரில் வச்சு ஒரு 3 சவுண்ட் 4 சவுண்ட் தான் வெந்திருக்கும்.
ம்.
இப்போ நம்ம வடசட்டியில் செய்யறதுனால ஒரு அரை மணி நேரமாக வேகுது வேகுது. இப்போதான் வெந்து முடிச்சிருக்குதே.
வெந்துருச்சு. நானே ஒரு 2 ரவுண்டு சாப்பிட்டேனே.
சந்தோஷங்கண்ணே. ஓகே,
சூப்பரா இருக்கு. நல்லா சுண்டிருச்சு கறி.
நல்லா சொன்னாதான் நல்லா இருக்கும்.
சக்க டேஸ்டா இருக்கு. சாப்பாட்டுக்கு போட்டு பெசஞ்சு அடிச்சோம்னா இன்னும் அல்டிமேட்டா இருக்கும்.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சரி, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஞாயிற்றுக்கிழமை நாள் கிட்டத்தட்ட 10 மணிக்கு முன்னாடியே சமையலை முடிச்சாச்சு.
எப்பயும் 12 மணிக்கு தான் மாமூலாக சாப்பிடுவோம். இன்னைக்கு பரவாயில்ல. ஏன்னா இன்னைக்கு நீ போய் நேரமாக எடுத்துட்டு வந்தங்காட்டி இன்னைக்கு ஆச்சு. பாருங்க, அதான் இரும்பு சட்டியில் அப்படியே பள்ளி பழ சிக்கனை செஞ்சு சாப்பிட்டா வேற லெவலு தான்.
ம். ஆஹா. போதும் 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 போதும்.
ஓகேவா? ஆ சரி சரி சரி.
நல்லா வர வரன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நீ போட்டு வந்து சாப்பிட்ரு.
ஆ, நான் இன்னும் கொஞ்சம் பாதி மூட்டை கூட்டணும், பாதி மூட்டை கூட்டிட்டேன். நான் பாதி மூட்டை கூட்டிட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
நான் நீ சாப்பிட்டு.
Happy Sunday. ம். ஒரு வழியாக சாப்பிட வந்தாச்சா?
ஆமா கண்ணே, நீ சாப்பிட்டு முடிச்சிட்ட.
நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன்.
நான் வீட்டெல்லாம் நல்லா க்ளீனாக கூட்டிட்டு.
இதுவே நல்லா காரம். ஆமாம் ஆமாம், நல்லா கரெக்டாக இருக்கு. ரொம்ப ஓவரெல்லாம் இல்லை, கரெக்டாக இருக்கு.
ஆ, ரொம்ப ஓரத காதுல புகை வருதுன்னு
அதான் நீ தடுத்துட்ட. என்ன நான் 4-5 போட்டிருந்தா என்ன முடிஞ்சிருக்கும்.
நீ அள்ளி போட்ட. ஏன்னா இந்த மிளகா வந்து சம்பா மிளகா, அதான் காரம், அதான் கம்மியாக போட்டேன்.
ஆ, சரி, நீ சமைச்சிட்டு நீ சொல்லு.
நீ சாப்பிடலாம். வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு சாப்பிடலாம். எப்பயுமே கறி குழம்பா வச்சு வச்சு ஊற்றி ஊற்றி சாப்பிட்டு பழகிருக்கோம். இன்னைக்கு மாற்றி சாப்பிடணும்னு பள்ளி பழச்சிக்கணும் செஞ்சு பாரு. இப்படி பெரட்டி சாப்பிட்டோம்னா வர வர சாப்பிட்டாவே டேஸ்ட் செமையாக இருக்கும்.
ஆமாம், அப்படிதான் நானும் சாப்பிட்டேன்.
முழுசாக குழம்பு ஊற்றி நம்ம
ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான். எலும்பு கடிக்கவே முடியல. நல்லா கடக்கா முடக்கான சூப்பராக இருந்தது.
அதான் சொன்ன மாதிரி காரம். நம்ம இந்த வர வாரம் தான் சாப்பிட்றேங்க, இப்படி தாங்க சாப்பிட்றேன். இதுக்கே எனக்கு காக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லு.
டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலு.
ம்.
கறிக்கோழி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதோட இது ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கும் போது இன்னும் டேஸ்ட் நிறையா கூடி இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நீங்கள் நாட்டுக்கோழி செய்கிற மாதிரி இருந்தால் இதே மாதிரி நாட்டுக்கோழியில் போண்டா கோழியில் எதில் செஞ்சாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கேட்கணும் ஒரு சர்வீஸ் பண்ணுங்கள்.
அம்மாக்கு இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, டாட்டா.
டாட்டா பாய் பாய்.
மறக்காம இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு நம்ம இன்னைக்கு சாப்பிடலாம்.
வேற ஏதாவது டிஷ் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம், வித்தியாசமாக செய்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிய மாட்டேங்குது, இந்த மாதிரி செய்யுமான்னு சொல்லுங்கள், நான் செய்கிறேன்.
Okay, tata.
நாங்கள் வந்து எப்போ செய்கிறதா செய்கிறோம். Tata bye, see you.
Okay, tata, bye bye.
வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி வரும் இல்லை.